தான் அந்த பொருளுக்குரிய, அந்த தொழிலுக்குரிய, அந்த துறைக்குரிய பொற்காலம் என்று சொல்லப்படும். அந்த வசந்த காலம் என்று அனைவராலும் அழைக்கப்படும். அல்லாஹுவை ஏற்று ஈமான் கொண்டு மறுமையில் வெற்றிக்கான அமல்களை செய்யக்கூடிய நமக்கு இந்த சீசன் என்று அழைக்கப்படக்கூடிய ரமலான் தான் பொற்காலம், ரமலான் தான் வசந்த காலம். இந்த ரமலான் தான் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இறைவனிடத்திலிருந்து முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய சீசன். சீசன் என்பது அந்த தொழிலை, அந்த வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக, அதன் மூலம் அதிகமான வருமானங்களை, லாபத்தை ஈற்றுக்கொள்வதற்காக வியாபாரிகளும் தங்களுக்குரிய சீசனை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அதற்காக முன் முன்னதாகவே பல மாதங்கள் முன்னதாகவே ஆயத்தமாவார்கள். அதாவது அதற்காக தயாரிப்போடு இருப்பார்கள். அந்த சீசன் வந்துவிட்டால் களத்தில் இறங்கி அவர்கள் வேலை செய்வார்கள். அதே போன்றுதான் அதிகமான வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் செய்து நன்மைகள் என்னும் மிகப்பெரிய பொக்கிஷங்களை அடையக்கூடிய களத்திலே இறங்கி அமல் செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சீசன் முஃமின்களுக்குண்டான ஒரு வசந்த காலம், முஸ்லிம்களுக்குண்டான ஒரு பொற்காலம் இந்த ரமலான் மாசம். அதிகமான வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் செய்து இந்த பொற்காலத்திலே அல்லாஹ்விடத்திலே நெருக்கமான அடியார்களாக நாம் ஆகும்போதுதான் நம்மிடையே அறிவாளியாக நாம் திகழ முடியும். கவனக்குறைவாகவோ ஏனோதானோ என்று இருந்து விட்டோம் என்றால் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் ஏனோதானோ என்று மற்ற காலங்களைப் போல இந்த ரமலான் மாதத்தை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் நம்மை விட அறிவிலி யாரும் இருக்க முடியாது. கிடைப்பதற்குரிய பொக்கிஷமான பாக்கியம் நிறைந்த ஒரு மாதம் நம் நம்மை அடைந்திருக்கிறோம், நாம் அடைந்திருக்கிறோம். அதுவும் பத்து பிறைகள் சென்று விட்டது, இன்னும் இருபது நாட்கள் இருக்கிறது. ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கிறோம். பல்வேறு விஷயங்களை நாம் இன்றைக்கு நாம் எல்லாம் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே, பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலே, பலதரப்பட்ட விஷயங்களுக்கு மத்தியிலே இரவுகளிலே அமல் செய்வது, தொழுவது, நோன்பு வைப்பது என கடுமையான கோடை காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. வருவதற்கு முன்பதாகவே கோடை வெயில் சுட்டரிக்கிறது. அதற்கு மத்தியிலே நோன்பு வைத்துக் கொண்டு இது போன்ற காரியங்களை அல்லாஹ்வுக்காக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய இந்த காரியங்கள் அத்தனையினுடைய சார அம்சம் என்ன? சுவனத்தை நாம் எப்படியாவது அடைந்து விட வேண்டும். சுவனபதியை நாம் சுவாசிக்க வேண்டும். சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டும். அவ்வளவுதான். நாம் அமல் செய்யக்கூடிய இந்த காரியங்கள் அத்தனையும் அதற்காகத்தான் அமல் செய்கிறோம். ரமலான் மாதத்தை அடைந்து இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலே அமல் செய்கிறோம் என்றால் அந்த சுவனம் என்கின்ற அந்த வார்த்தைக்காகத்தான். அல்லாஹ் அதைத்தான் தனது திருமறை அருள்மறையாம் திருமறையிலே இப்படியான ஒரு வசனத்தை கூறுவான். அழகான ஒரு வசனம். அல்லாஹ் தாலா வஃபீஹா மா தஷ்தஹி அன் மா தஷ்தஹில் அன்ஃபுஸ், அல்லாஹ்வினுடைய அடியார்கள் இப்படி கேட்பார்கள், அவர்கள் அவர்களுக்கு மனம் விரும்பியதும் கண்களுக்கு இன்பம் தருவதும் அதிலுள்ள சுவனத்தில் உள்ள சுவனத்தினுடைய அனைத்து காரியங்களும் தான் அவர்களுக்கு மனம் விரும்புவதும் அவர்களுடைய கண்களை கவருவதுமாக இருக்கும். அந்த சுவனத்தை தான் ஒரு முஃமின் விரும்புவார். அதே போல இன்னொரு வசனத்திலே வல ரப்புல் ஆலமீன் நபீனா ஒரு நபி அல்லாஹ்வினுடைய இறை தூதர் கேட்பதாக கூறுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சுவனம் என்கின்ற அந்த வார்த்தையை சொன்னவுடன் சஹாபாக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு புத்துணர்வு ஏற்படும். அந்த வார்த்தை இந்த வார்த்தையை சொன்னவுடன் தான் சஹாபா பெருமக்கள் மிகப்பெரிய புத்துணர்வு அடைவார்கள். சுவனத்தை பற்றி பேசினாலோ, சுவனத்தை பற்றி அவர் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அவர்கள் அந்த பொக்கிஷங்களை சுவனபதியை பற்றி சொன்னாலோ விவரித்தாலோ சஹாபாக்களுக்கு இன்னும் அவங்களுக்கு ஹைப் ஜாஸ்தி ஆயிரும். வஜஅன்னி வரத்தில் ஜன்னத்தின் நயீம், இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுதாரர்கள் ஒருவராக யா அல்லாஹ் என்னை ஆக்குவாயாக என்று அல்லாஹ் தனது திருமறையிலே இப்படியான ஒரு வசனத்தை குறிப்பிடுகிறார். இதுபோல சுவனத்தை பற்றி நிறைய வசனங்களை அல்லாஹ் வரிசைப்படுத்தி கூறுகிறார். ஏன்னா சுவனத்தினுடைய அந்த அம்சங்களை பற்றி என்ன என்ன அமல்கள் நம்மிடத்திலே கூடும், தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை கூடும், அல்லாஹுக்காக என்று செய்யக்கூடிய அந்த அல்லாஹ்வினுடைய அந்த ஓரிரை அந்த ஓர்மை நம்முடைய அமல்களிலே ஏற்படும்.
وَإِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ. ஆசியா அம்மையார் சொன்னாங்க, அவ்வளவு பெரிய கொடுமை ஆசியா அம்மையார் அவர்களுக்கு. ஃபிரௌனினுடைய மனைவி, அவங்களுடைய இரத்த நாளங்களிலே ஈமான் ஓடிக்கொண்டிருப்பதாக வருகிறது. நாளை மறுமையிலே அவர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மஹ்ஷரிலே நிக்கா செய்யப்பட நிக்கா செய்து வைக்கப்படும் என்பதாக வருகிறது. ஆனால் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தது எப்படி? ஒரு கொடிய அரக்கன். ஆனா ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் இறைவனிலே மிக பெரியவன் என்று தன்னை இறைவன் என இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு பறைசாட்டி கொண்டிருந்தவன், பெருமையாளன். அவனுக்கு எதிராக அல்லாஹ் அல்லாஹ் இந்த உலகத்துல நீ என்ன சோதனை வேணா கொடுத்துரு, நான் அதை அனுபவிக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் நாளை மறுமையிலே வஇது கால ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah, ஒரு கோட்டையை எனக்கு சோனத்துல கட்டி வச்சிரு, ஒரு கோட்டையை சோனத்துல கட்டி வைத்து விடு, இந்த ஃபிரௌன் அட்டூழியக்காரன் ஃபிரௌனினுடைய கொடுமையை விட்டு என்னை பாதுகாத்துரு அப்படின்னு துவா செய்றாங்க. யாரு? ஆசியா அம்மையார். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் சுவனம் என்கின்ற அந்த ஒன்று சத்தம் கேட்டவுடன் அனைத்தையும் இழக்க துறக்க தயாரானார் ஆனார்கள். பத்ர் யுத்தம் முதல் களம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து சஹாபாக்களையும் சரி செய்து வைக்கிறார்கள், கொஞ்சம் முன்னிலைப்படுத்தி சரி செய்துகிட்டு இருக்கிறார். அப்ப இஸ்லாத்தினுடைய முதல் போர் இல்லையா, போர்னா என்னன்னே தெரியாது. அப்ப அவங்களுக்கு மத்தியில ஒரு உத்வேகமான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் தீனுல் இஸ்லாத்தை ஆர்வமூட்டி பேசினார்கள் நாயகம் அவர்கள், தீனுல் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றீர்கள், இஸ்லாத்தினுடைய முதல் போரை சந்தித்திருக்கிறீர்கள், பொறுமையோடும் நிதானத்தோடும் இந்த போரை நீங்கள் அணுக வேண்டும். யார் ஒருவர் ஈமான் கொண்டு, யார் ஒருவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு எதிரிகள் முன்னிலே நிற்கும் போது புறமுதுகிட்டு ஓடாமல் எதிர்த்து நின்று போராடி, அந்த போராடக்கூடிய எதிரியிடத்திலே போராடி இவர் வெட்டுப்பட்டு காயப்பட்டு வீர மரணம் அடைகிறாரோ அவர் நேரடியாக சொர்க்கம் என்றார்கள். இந்த வார்த்தையைத்தான் ஹஸ்ரத் உமர் பின் ஹுமாம் ஹுமைன் ரதியல்லான் அவர்கள் கேட்டார்கள். உமைர் பின் ஹுமாம் ரதியல்லான் அவர்கள் அவங்க சாப்பிட்டு இந்த வார்த்தை கேட்கும் போது அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, ரொட்டி துண்டும் பேரித்தம்பழங்களையும். யார் எதிரியின் வரும்போது புறமெதுகிட்டு ஓடாமல் உள்ளே நிதானமாக சென்று போரிட்டு ஷஹீதாவோரோ அவருக்கு சுவனம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்ல போது அடுத்த கணமே ரொட்டி துண்டையும் பேரித்தம் மரம் அந்த பேரித்தம் பழத்தையும் தூக்கி எறிந்து விட்டு உள்ளே சென்றார்கள், வாளோடு போராடினார்கள் போராடினார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த சமயத்துல அவங்க குடும்பம் அவங்களுடைய சிந்தனையில வரல, பிள்ளைகள் வரல, சொத்து வரல, தான் என்ன சேர்த்து வச்சிருக்கிறோம் வரல, எதுவும் வரல. சஹாபாக்களுக்கு சுவனம் என்று வந்து விட்டால் அதுதான் சுபிட்சமான ஒரு வார்த்தை. அதற்காக எந்த இலக்கையும் எதையும் விட்டுத்தர அவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள் சஹாபாக்கள். அந்த சுவனத்துக்கு தான் நாமல் அமல் செய்யறோம். சொர்க்கம் எப்படியாவது போயிடணும். அதே போல ஒரு ஒரு எத்தீம் வர்றார், ஆதரவற்றவர் வர்றார். நாயகம் ஒரு இடத்துல சொல்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த மரத்தை இந்த மரத்தை கொண்டுதான் என் வருமானமே இருக்குது, அதனால இந்த மரத்தை இன்னொரு ஒரு சஹாபி, அவரும் ஈமான் கொண்டவர், அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க நாயகம். நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு, ஏன்னா அந்த வருமானத்தை வச்சுதான் நான் என் குடும்பத்தை ஓட்டுறேன், என்னுடைய பொழப்ப ஓட்டுறேன். நாயகம் அவர்கள் போனாங்க, எப்பா அவர் எத்தீமா இருக்கார், ஆதரவற்றா இருக்கிறார், நீ அந்த ஒரே ஒரு மரத்தை மதீனாவினுடைய நடுவுல இருக்கிற அந்த உன் வீட்டு பக்கத்துல இருக்கிற மரத்தை விட்டு கொடு, விட்டு கொடு, நான் உனக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே சுவனத்திலே உனக்கு ஒரு கோட்டையை கட்டி அதை சுற்றி மரங்கள் இருப்பதாக நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். சோலை சூட சோலைக்கு நான் வாக்குறுதி அளிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அவர் மறுக்கிறார். யார் நாயகமே, நீங்க எதை வேணா கேளுங்க, அந்த மரத்தை நான் என்கிட்ட கேட்காதீங்க, நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. உடனே இந்த கான்வெகேஷனை, இந்த பேச்சுவார்த்தையை பார்த்து கொண்டிருந்த தூரத்திலே இருந்த அபூ தஹ்தா ரலியல்லாஹு அவர்கள், ஏன்னா சுவனம் சொல்லிட்டாங்கல்ல, இவர் வந்தார், யார் சொல்லலாம், நான் வேணா அந்த டீலிங்க அந்த பேச்சுவார்த்தையை முடிக்கவான்னு சொன்னார். முடிங்க, நீங்க இப்போ ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதி எனக்கு தரணும், தருவீங்களா? தருவேன். அவர் போனார். எப்பா நீ இந்த ஒரு மரத்தை விட்டு கொடு, மதீனாவோட ஓரத்துல வெளியில இருக்கிற பத்து மரம் என்னோட தோட்டம், அந்த தோட்டத்தை நீ எடுத்துக்க. தோட்டத்துல இருக்கிற பத்து மரத்தை இல்ல, இருபது மரம் இல்ல, முப்பது மரம் இல்ல, இப்படியே பேச்சு நீண்டு கொண்டே இருந்தது. ஒரு ரிவாயத்துல நூறு மரம் என்று சொல்லுகிறார். தோட்டத்துல இருக்கிற நூறு மரத்தையுமே எடுத்துக்கிறார். ஒரு ரிவாயத்துல ஐநூறு மரம் என்று வருகிறது. ஐநூறு மரத்தையுமே நீ எடுத்துக்கொள் என்று பேச்சை முடிக்கிறார். எந்த இடத்துல? ஒரே ஒரு மரத்துக்காக, பேரித்த மரத்துக்காக இவர் இந்த உலகத்திலே ஐநூறு மரத்தையும் நூறு மரத்தையும் தர தயாராகிட்டார்.
அவர் ஒத்துக்கிட்டார். சரி, நீங்க அந்த ஐநூறு மரத்தை கொடுத்துருங்க, அந்த தோட்டத்தை எழுதி கொடுத்துருங்க, இந்த ஒரு மரத்தை விட்டு கொடுத்துருங்க. எதுக்கு? நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நாயகம் அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். எந்த வாக்குறுதி? சுவனத்தினுடைய வாக்குறுதிக்காக. சுவனத்திலே ஒரு கோட்டையை நான் உனக்கு தருகிறேன், அந்த கோட்டையை சுற்றி மரங்களை நான் ஏற்படுத்தி தருகிறேன் என்று அந்த சுவனத்தினுடைய பொக்கிஷத்திற்காக, சுவனபதிக்காக இங்கே அவர்கள் கொடுத்த விலை என்ன? உலகத்திலே சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோட்டத்தை, மஷ்ஹூரான பிரபல்யமான தோட்டத்தை விட்டுத்தர தயாரானார் ஹஸ்ரத் அபூ தஹ்தா ரலியல்லாஹு அவர்கள். நேரா முடிச்சுட்டு வந்துட்டார். நாயகம் சொல்றா, யார் சொல்லலாம் இருந்தாங்க, யார் சொல்லலாம், அந்த ஒரு மரம் உங்களுக்கு, நீங்க என்ன வேணா பண்ணிக்கிங்க, அவரை கொடுத்துருங்க. சுவனத்தை பத்தி சொன்னீங்களே, அந்த சுப செய்தி எனக்கு கொடுத்துருங்க. சுவனத்தை பத்தி சொன்னீங்களே, அந்த சுவனபதியினுடைய அந்த வாக்குறுதி எனக்கு கொடுங்க நாயகமே. வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதருடைய கண்களிலே கண்ணீரோடு மழுக துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த அபூ தஹ்தாவுக்கு சுவனபதியை நீ பரிசாக அளிப்பாயாக, நான் அதற்கு சாட்சியாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஹதீஸ்ல வருது. சஹாபாக்களும் சுவனத்திற்காக ஆசைப்படுகிறார்கள், நாமும் சுவனத்திற்காக ஆசைப்படுகிறோம். சஹாபாக்கள் சுவனத்திற்காக எதையும் இழக்க தயாராக ஆகிறார்கள், சுவனத்திற்காக எதையும் கொடுக்க தயாராக ஆகிறார்கள். நாம் எதையும் இழக்க தயாராக இல்லை, நாம் எதையும் கொடுக்க தயாராக இல்லை. அவர்கள் அதற்கான தயாரிப்புகளிலே, சுவனத்திற்கான தயாரிப்புகளிலே சஹாபாக்கள் ஈடுபட்டார்கள். நம்மள்ட்ட என்ன தயாரிப்பு இருக்குது? கால போக்குல சஹருக்கு, இஃப்தாருக்கு, அடுத்த நாள் அடுத்த நாள் என்று காலத்தினுடைய ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எந்த தயாரிப்பும் நம்ம இடத்துல இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் இப்படித்தான். நீ தொழுறியோ தொழுலையோ, இந்த வார்த்தையை நல்லா கவனி. நீங்க தொழுறவங்களும் சுவனத்துக்கு ஆசைப்படுறாங்க, தொழுவாதவங்களும் சுவனத்துக்கு ஆசைப்படுறாங்க, நோம்பு வைக்கிறவங்களும் சுவனத்துக்கு ஆசைப்படுறாங்க, நோம்பு வைக்காதவங்களும் சுவனத்துக்கு ஆசைப்படுறாங்க. எந்த அமல் செய்யாதவரும் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கிறான், அவனும் சுவனத்திற்கு சொர்க்கத்திற்கு ஆசைப்படுகிறார். யாருக்காவது சுவனத்தினுடைய ஆசை இல்லை என்று இங்கு இருக்கக்கூடிய முஃமின்களால் சொல்ல முடியுமா? முடியாது. யாரும் இல்லை. அந்த சுவனபதியான் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அமல் இல்லை கேட்கிறோம். ஆனா பெருமானார் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான அழகான வார்த்தைகளை அலைந்து அலங்கரித்தார்கள். இப்படி யாரும் கேட்க கேட்டாலும் கேட்காட்டியும் சுவனத்திற்கு ஆசை என்பது, தேடல் என்பது ஒவ்வொருடைய மனிதத்தில் இருக்கிறது. அந்த சுவனமே ஆசைப்படக்கூடிய நபர் யார் தெரியுமா?
யார் தெரியுமா? சொர்க்கமே ஒரு நாலு நபர்களை ஆசைப்படுகிறது, தேடுகிறது. இந்த நாலு நபர் என்னுள் வர வேண்டும் என்று அந்த சோனமே கேட்கிறது. அது யார் தெரியுமா? அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து முஸ்தகா முஸ்தகா கத்துன் இலா அர்பஇ நஃபரின் இலா அர்பஅத்தி நஃபரின். இந்த நாலு நபரை சொர்க்கம் விரும்புகிறது. இந்த நாலு அமல்களை செய்யக்கூடிய நபர்களை சுவனம் நேசிக்கிறது, அவர் வர வேண்டும் என்று விரும்புகிறது. முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாலில் குர்ஆன், தாலில் குர்ஆன். யார் குர்ஆனை ஓதுகிறாரோ, யார் குர்ஆனை ஓதுகிறாரோ, குர்ஆனை தன் வாழ்நாளே எடுத்து குர்ஆனை ஓத வேண்டும் என்று அனுதினமும் அந்த குர்ஆனை பாதுகாக்கிறாரோ, ஓதிக்கொண்டிருக்கிறாரோ, அந்த குர்ஆன் ஓதக்கூடியவரை சுவனம் விரும்புகிறது. இன்னைக்கு எத்தனை நபர்கள் இந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆனும் கையுமாக இருக்கிறோம். காபத்துல்லால காபத்துல்லால தவாப், காபத்துல்லாக்குள்ள போயிட்டா தவாப் செய்யறது தான் சிறந்தது. குர்ஆன் ஓதுறதை விட, தொழுகிறதை விட, அனைத்து அமல்களையும் செய்யறதை விட தவாப் செய்யறது தான் சிறந்தது. ஆனால் அங்கும் நிறைய நல்லடியார்கள் குர்ஆனும் கையுமாகத்தான் இருக்கிறாங்க. நிறைய பள்ளிவாசல்கள்ல ரமலான்கள்ல குர்ஆன் ஓதப்படுகிறது. நேரம் வக்துக்கல்ல, எல்லா நேரங்களிலும் குர்ஆன் ஓதப்படுகிறது, குர்ஆன் தூக்கி முன்னிறுத்தப்படுகிறது. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் குர்ஆன் ஓதுபவராக இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் நாளை மறுமையிலே அந்த குர்ஆன் பாதுகாக்கும், அந்த குர்ஆன் சிஃபா சிபாரிசு செய்யும். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டாவது நபர் யார் தெரியுமா? நாவை பாதுகாக்கக்கூடியவர். யார் நாவை அடக்கத்தோடு இருக்குகிறாரோ, நாவை பாதுகாக்கிறாரோ, புறம் பேசாமல் மற்ற மற்ற ஏனைய பொய்களுடைய காரியங்களை விட்டு, எல்லா விதமான விஷயங்களை விட்டு தன்னுடைய நாவை பாதுகாக்கிறாரோ அவரை சுவனம் விரும்புகிறது. அவரை சுவனம் தன்னுள் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அழகாக, வமுத்இமுல் ஜீஆனா, யார் ஏழைகளுக்கு பசித்தோருக்கு உணவளிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த ஏழை பசித்த வயிறுக்கு உணவளிக்கிறார். அவர் முஸ்லிமு, அவர் கிறிஸ்துவர், அவர் வேற்று மதத்தை சார்ந்தவர் என்பதாக எந்த கோட்பாடும் இல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பசித்த வயிறுக்கு உணவளிக்கக்கூடியவரை சுவனம் விரும்புகிறது. மூன்றாவது இது. நான்காவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஃபி ஷஹரி ரமலான, இந்த ரமலான் மாதத்திலே ரமலான் மாதத்தை அடைந்தவுடன் எவர் ஒருவர் வஸாயிமீன ஃபி ஷஹரி ரமலான் நோன்பு இருக்கிறாரே, அந்த நோன்பாளியை சுவனம் விரும்புகிறது, நோன்பாளியை சுவனம் நேசிக்கிறது. இன்னொரு பெரிய பாக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரமலான் மாதத்துல சுவனம் விரும்பக்கூடிய இந்த நான்கு நபர்களையும் ஒரே ஒரு சேர பெற்றுக்கொள்வது இந்த ரமலான் மாதத்துல தான். ரமலான் மாதத்துல ஒரு அடியான் குர்ஆன் அதிகமாக ஓதுவான். ரமலான் மாதத்துல தான் தன்னுடைய புறமான போராமைப்படக்கூடிய அந்த போட்டியான பொய்யான வார்த்தைகளை விட்டு அவன் தவிர்ந்திருப்பான். ரமலான் மாதத்துல பசித்த வயிறுக்கு உணவளிப்பார். ரமலான் மாதத்துல ஷஹரு ரமலான், இந்த ரமலான் மாதம் முழுக்க நோன்பு இருப்பார். சொர்க்கமே இந்த நான்கு செயல்களை செய்யக்கூடியவர்களை விரும்புகிறது என்றால் அந்த சுவனத்திற்காக நாம் அமல் செய்கிறோம். இந்த நான்கு அமலையும் நம் வாழ்நாள் முழுக்க பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சதக்கத்துல் சதக்காவிலேயே மிக சிறந்த சதக்கா எதுன்னா பசித்த வயிறுக்கு உணவளிப்பது. குர்ஆன்ல இல்ல சொல்லப்படாத எந்த விஷயம் அல்ல. குர்ஆன் அவ்வளவு மகத்துவமானது. அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னிடையே நான் எனக்கு பிறகு உங்களிடையே நான் இரண்டு முஅஜிசாக்களை, மிக பெரும் அற்புதங்களை நான் விட்டு செல்கிறேன். அதுல முதலாவது குர்ஆன், அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட அந்த இறை உலக பொதுமறை, அதுவும் இந்த மாதத்திலே தான் இறக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய இரண்டாவது பத்து, இந்த பத்து இருக்கிறதே மக்ஃபிரத்துக்குரிய பத்து, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை அதிகம் அதிகம் வேண்டக்கூடிய பத்து. அல்லாஹ் மக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே பாவத்தை மன்னிக்கக்கூடிய கேட்கக்கூடிய பத்து. அதிலே பாவத்தை மன்னிக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹ் இருக்கிறான். அதிகம் அதிகமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான்.
இந்த இனிமே வரக்கூடிய இந்த காலங்களிலே அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதி, அதிகம் அதிகம் நம்முடைய நாவை பாதுகாத்து, நாம் அந்த நாவினுடைய எல்லா விதமான முசீபத்துகளிலிருந்து பாதுகாத்து, அதே போல ஏழைகளுக்கு உணவளித்து ரமலானிலே நாம் கடுமையாக நோன்பு நோன்பை சாதாரணமாக நாம் இந்த ரமலானுடைய நோன்பை மற்ற காலங்களைப் போல நாம் எண்ணிவிடக் கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்தினுடைய ஒரு நோன்பை சர்வ சாதாரணமாக விட தயாராக ஆகிவிட்டாரோ அவர் காலம் முழுக்க நோன்பிருந்தாலும் இந்த ஒரு நோன்பிற்கு அவர் ஈடு செய்ய முடியாது அந்த நன்மையினுடைய விஷயத்திலும் சொன்னாங்க. அதனால இனி வரக்கூடிய இந்த ரமலானுடைய நாட்களிலே சுவனமே விரும்பக்கூடிய மனிதர்கள் என்று இருக்கக்கூடிய இந்த நான்கு பட்டியலையும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த நான்கு பட்டியலையும் நம் வாழ்நாளிலே வாழ்க்கையிலே கடைபிடித்து இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களை செய்து சுவனத்திற்கு தகுதியான மேன்மக்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. இந்த உலகத்திலே நாங்கள் வாழும் காலமெல்லாம், இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றி அல்லாஹ்வினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எல்லா நற்குணத்திற்கு சொந்தக்காரர்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் எங்களையும் எங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுவனமே விரும்பக்கூடிய இந்த நான்கு நபர்களில் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் பாவிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.